அனைவருக்கும் வணக்கம். ஏன் அந்த மன மகிழ்ச்சி தொடர்ந்து நம்ம கூட வரல? அப்போ அந்த மன மகிழ்ச்சிக்கு என்ன இருந்தால் நம்ம நித்தமும் எப்பொழுதும் மன மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்றது தான் விஷயம். அதுக்கு நாம் நம்ம நம்ம உணரணும். நாம் நம்மை உணர்தல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிறந்திருக்கிறேன். இந்த காரணம் என்ன, முதல்ல அதை நான் என்ன செய்யணும், அப்போ இந்த காரணத்துக்காக நான் என்ன மாதிரியான செயல்கள் செய்யணும், இந்த செயல்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்போ நான் யார் அப்படின்ற சுய விசாரணை பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா நாம் இந்த பணம், இந்த பொருள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ஒரு தற்காலிகமானது அப்படின்னு நமக்கு புரிய வரும். அப்போ எது நிரந்தரமானது அப்படின்றத நோக்கி போக ஆரம்பித்தோம்னா அதில் நமக்கு நிறைய விடைகள் கிடைக்கும். நாம் அமைதியாக இருக்கிறது, நாம் அடுத்தவர்கள் மேலே அன்பு செலுத்துறது, இதுதான் நிரந்தரமான அன்பை நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தணும், எல்லார் மேலேயும் கருணையோடு இருக்கணும். அவ்வளோதானே பண்ணணும். நான் என் குழந்தைகள் மேலே அன்பாக இருக்கிறேன், என் மனைவி மேலே அன்பாக இருக்கிறேன், என் பெற்றோர்கள் மேலே அன்பாக இருக்கிறேன், என் நண்பர்கள் மேலே அன்பாக இருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கவங்க மேலே கூட அன்பாக இருக்கிறேன், என்னுடைய உறவினர்கள் மேலே அன்பாக இருக்கிறேன். இதுக்கு மேலே எப்படி நான் அன்பாக இருக்கிறது? அதற்கு இதெல்லாம் வந்து தன்னலம் மிக்கது, தன்னலம் உடையது. தன்னலமற்ற அன்பு இருக்கணும், சுயநலமற்ற அன்பு இருக்கணும், எதையும் எதிர்பாராத அன்பு இருக்கணும். இதுதான் வாழ்க்கையில் சரியான நிரந்தரமான மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மனநிலை. இந்த மனநிலையை நம்ம வளர்த்துக்கணும். ஓகே, ஏன் வந்து இதெல்லாம் செஞ்சால் நமக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுது அப்படின்றது முதல்ல தெரியணும் இல்லையா? சும்மா நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தால் ச மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஏன் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறு அசைவு அப்படின்றதுலேருந்து தான் உயிர்கள் தோன்றுறது அப்படின்னு சொல்லி யோக வசிஷ்டத்தில் சொல்கிறாங்க. யோக வசிஷ்டத்தில் வசிஷ்டர் வந்து ராமருக்கு உபதேசம் பண்ணதில் இந்த வரிகள் வருது. ஏதோ ஒரு அசைவு அப்படின்னா என்ன மாதிரியான அசைவு? அந்த அசைவில் இருந்து தான் எல்லா விஷயங்களும் நடந்து இந்த பிரபஞ்சம் உருவாச்சு, இந்த இந்த பூமி, சூரிய கோள்கள் அனைத்தும் உருவாச்சு. அதில் இந்த பூமியிலேருந்து இந்த இந்த பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் உருவாச்சு, எல்லாமே அதுலேருந்து தான் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு டாபிக், அதை பற்றி நம்ம விரிவாக போக போக பேசுவோம். பட் இப்போது இந்த அசைவு அப்படின்றது எதை நோக்கியதாக இருந்தது அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் அந்த அசைவுன்றது அங்கே ஒரு விஷயம் இருக்கு. இந்த பிரபஞ்சன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எல்லையற்ற விரிந்து இருக்கக்கூடிய ஒரு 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 இப்போ நான் ஒரு காணொளி நான் பார்க்க வே பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அந்த காணொலியை உங்களுக்கும் இப்போ நான் போடுறேன், இதை பாருங்கள். ஒரு பெண்மணி அவங்களுடைய கண்ணுல இருந்து அது அப்படியே வந்து அறிவியல் பூர்வமாக அதை அப்படியே கொண்டு போகிறாங்க. பார்த்திங்கன்னா பிளாக் ஹோல், கேலக்ஸி அப்படின்னு என்னென்னமோ அப்படியே பெரிய அளவில் அப்படியே கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இதனுடைய அளவு என்ன அப்படின்னு நம்ம யாருனாலையும் கணக்கிடவே முடியல. இது வந்து ஒரு கற்பனையாக இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு காட்சிப்படுத்தி அந்த காணொலியில் காமிச்சிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே திரும்ப பழைய இடத்துக்கே வந்து திரும்ப கண்ணுக்கு உள்ளே போய் அது திரும்ப ஒரு சிறு அணு வரைக்கும் நமக்கு உள்ளே போகுது. இப்படியான ஒரு காணொலி நான் பார்க்க வேண்டியிருந்தது. இதில் ஒரு ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ மேபி இந்த இந்த காணொலியை நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த காணொலியை பார்க்கும்போது நம்மளையே அறியாமல் ஒரு பிரமிப்பு தோன்றும், நம்மளையே அறியாமல் ஒரு மன அமைதி ஏற்படும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த அசைவுன்றது என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிறு அசைவு. அந்த அசைவு என்னென்னா, இங்கேருந்து தூரத்தில் ஏதோ ஒரு இடத்துல அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக ஏற்பட்ட அசைவு. அதை பார்ப்பதால் நான் அதை அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும், அது என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிறதுனால எனக்கு ஒரு மனமகிழ்வு ஏற்படும். அந்த அசைவினுடைய அர்த்தம் அங்கே தான் ஆரம்பிக்குது.
இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் இந்த சூரிய உலகம், சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. அந்த சூரிய குடும்பத்தில் தான் பூமி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பூமின்றதுல தான் நாம் ஒரு சிறு துகளாக இருக்கிறோம். அப்போது பிரபஞ்சத்தோடைய என்ன அதுக்குடைய பண்பு இருக்குமோ, இந்த மனிதர்களாக பிறந்தவர்களுக்கும் இந்த உலகில் உள்ள ஒரு செல் உயிரினத்தில் இருந்து அனைவருக்கும் இதே மாதிரி பண்புகள் தான் இருக்கும். அப்படித்தானே? எப்படி அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கடல் இருக்குது. கடல்ல இருந்து கடல் நீரில் போய் ஒரு சொட்டு தண்ணி எடுத்து குடிச்சு பார்த்தா உப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ கடல் முழுவதும் உப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? எப்படி அதை சொல்கிறோம்? கடல் நீரை எங்கேருந்தோ எடுக்கிறோம், எங்கேருந்து வேணாலும் எடுக்கிறோம், எல்லாமே ஒரே மாதிரி உப்புத்தன்மையோடு தான் இருக்குது. அந்த ஒரு துளி மட்டும் உப்பாக இருக்கிறதுனால மொத்த கடலுமே இந்த பக்கம் இருந்து நின்று பார்த்தா அந்த பக்கம் கரையே தெரியாத அளவுக்கு பறந்து விரிந்த கடல் பகுதி, மொத்த மொத்த நீர் பரப்பும் உப்பாக தான் இருக்குதுன்னு நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஏதோ ஒரு உயிரினத்தின் பண்பு எப்படி இருக்குது? ஒரு மகிழ்ச்சி நோக்கி இருக்குது. அப்போ பிரபஞ்சம் எல்லாமே எதை அனுபவிக்கணும்னு நினைக்குது? மகிழ்ச்சியை தான் அனுபவிக்க நினைக்குது. அந்த மகிழ்ச்சிக்கு என்ன வேணும்? மன அமைதி, அன்பு, கருணை, இதுதான் வேணும். இது இருந்தது அப்படின்னா நாம் எப்பவும் மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம். அதற்கு சில விஷயங்கள் தடையாக இருக்குது. எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, நாம் ஒரு சிலர் ஒரு சிலர் அப்படின்னா என்னன்னா, நம் சொந்தமாக இருக்கலாம், நமது தாய் தந்தையராக இருக்கலாம், நமது மனைவியாக இருக்கலாம், நமது குழந்தைகளாக இருக்கலாம், நமது நண்பர்களாக இருக்கலாம், நமது உறவினர்களாக இருக்கலாம். நாம் ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம். அவர்கள் அதை செய்தால் அது நம்மளுக்கு மன மகிழ்ச்சி தருது. அதை அவங்க செய்யலை அப்படின்னா நம்மளுக்கு அது துன்பம் தருது. நாம் ஒரு விஷயத்த அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறோம், அது சரியாக இருக்கும்னு நம்புகிறோம். அது சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு கோபம் வருது. அப்போது இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்புன்றது ஒரு தேவை. தேவை மீன்ஸ் பர்பஸ். அந்த பர்பஸ் தான் இந்த மொத்த மன அமைதிக்கும் அன்புக்கும் கருணைக்கும் தடையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமே. ஸோ நாம் ஒரு விஷயத்தின் மீது எதிர்பார்ப்பு இல்லாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் எப்பவுமே மனமகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள். தான் என்ற அகம்பாவம் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு குறைய ஆரம்பிக்கிறதோ அப்பதான் அந்த மனிதனுக்கு உள்ளூர ஆழ்ந்த மனமகிழ்ச்சி ஏற்படும், மன அமைதி ஏற்படும். அப்போ இதுக்கு எப்படி வந்து தான் என்ற அகம்பாவம் அழியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் அப்படின்னு ஒரு உருவம் அதில் காட்சி காமிச்சாங்க. அதை நீங்களாக நினச்சிக்கோங்க. இந்த பிரபஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே மேலே போய் எங்கேயோ போய் நிற்கும் அது. அதில் உங்களை நீங்கள் எங்கே அடையாளம் காண முடியும்? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பார்க்க முடியுமா? இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கிறீங்க, அதுக்குள்ளே நீங்கள் யார் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்த மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு மாநிலம், அதில் உங்களை அப்போ நீங்கள் யார்? ஒரு சிறு துகள் கூட கிடையாது. இந்த இந்திய நாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த இந்திய நாட்டில் நீங்கள் அப்படின்றத எந்த எப்படி ஒரு புள்ளி வச்சு காமிக்க முடியும்? அது புள்ளி வச்சு காமிக்கக்கூடிய அளவுக்கு கூட நீங்கள் கிடையாது. இந்த ஆசிய கண்டம், அதில் நீங்கள் யார்? இந்த உலகம், அதில் நீங்கள் யார்? இந்த சூரிய குடும்பம், அதில் நீங்கள் யார்? அண்டவெளி, அதில் நீங்கள் யார்? இப்படி அதை அதில் இந்த மொத்த இடத்துல நீங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை உங்களால் சுற்றி காட்ட முடியுமா? அப்படி முடியவே முடியாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு அற்பமான ஒரு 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 அது ஒரு துகள்னு கூட சொல்ல முடியாது. அது ஒரு சில அமீபா அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு கூட இந்த பிரபஞ்சத்தினோட ஒப்பிடும்போது ஒரு மனிதனுடைய நிலையை சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு ஒரு சிறு நிலையாக இருக்க, ஒரு அற்ப ப அற்ப நிலையில் இருக்கக்கூடிய நாம தான் அப்படின்ற ஒரு அகங்காரத்தோடு இருக்கிறோம். அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணம் நமக்கு. இதை உள்ளூர நம்ம என்னைக்கு உணர்றோமோ தான் என்ற அகம்பாவம் நம்மக்கிட்ட இருந்து மொத்தமாக வெளியேறிடும். அந்த தான் என்ற அகம்பாவம் வெளியேறிடுச்சுன்னா நம்மளிடம் ஒரு தேவை என்பது குறைய ஆரம்பிக்கும். அந்த தேவையினால் அடுத்தவர்கள் மீது நாம் எதிர்பார்க்கும் விதம் குறைய ஆரம்பிக்கும். அனைவர் மீதும் அன்பு காட்ட ஆரம்பிப்போம். இந்த அன்பு காட்ட ஆரம்பிக்கிறதுனால நாம் எப்போதும் மனமகிழ்ச்சியோடு இருக்கலாம்.
நம்மளுடைய தேடுதல் என்பது வேறு விதமாக இருக்கும். இந்த பணம் அப்படின்ற ஒரு அற்ப விஷயத்தை நோக்கி இருக்காது. ஒரு பொருள் அப்படின்ற மேலே நம்மளுக்கு ஆசை என்பது ஏற்படாது. எப்பொழுதுமே அன்பாகவே இருக்கணும் அப்படின்னு தான் தோணும். நாம் அன்பாக இருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக அன்போடு இருப்பாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே அன்பு நிறைந்ததாகவே இருக்கும். உங்களுடைய தேடுதலுக்கான விடை இதில் தான் கிடைக்கும். ஸோ அப்போ நான் வந்து வேலை பார்க்க வேணாமா, பணம் தேவையில்லையா? பணம் என்பது உயிர் வாழ்வதற்கு உணவு எப்படி தேவையோ அது மாதிரி ஒரு தேவை, அவ்வளோதான். அதுவே வாழ்க்கை கிடையாது. இந்த நுட்பமான வித்தியாசத்தை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. பரபரப்பாக ஓட்டுற ஓட்டத்தில் நம்மளுடைய மனிதத்தன்மை இழந்துடுறோம், நம்மளுடைய வாழ்க்கையை இழந்துடுறோம், நம்மளுடைய குழந்தைகளை இழந்துடுறோம், நம்மளுடைய இந்த இயற்கையை சுற்றி நம்ம இயற்கை அழகாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நடந்து மறந்துடுறோம். எல்லாத்தையும் மறந்துட்டு பணம் பணம் பொருள் சொத்து இதுக்கு பின்னாலேயே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாரும் சொல்கிற மாதிரி இது நம்மளை எடுத்துட்டா போக போகிறோம், எதுவுமே எதுவுமே கிடையாது. இந்த உலகில் நாம் பிறந்து இதை நாம் பார்த்து அனுபவிக்க வேணும் என்று கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான் இது எல்லாமே. திரும்ப போகும்போது இதை எங்கேயோ விட்டுட்டு போயிடுறோம், அவ்வளோதான். ஸோ இதற்கு பின்னால் எதுக்கு ஓடணும் நம்ம? ஸோ உண்மை நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இருக்க முடியும். சரிங்களா? புரிஞ்சுக்கங்க. இதே இதன் அடிப்படையில் வாழ முற்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். மனதில் ஒரு பதட்ட நிலை குறையும், மனம் அமைதியாகும். அந்த அமைதியாச்சுன்னா அன்பு பெரு பெருகி வழியும். அதனால் கருணை உள்ளம் உருவாகும். இந்த உலகமே உங்களுக்கு சொர்க்கமாக தெரியும். வாழும்போதே சொர்க்கத்தை காண முடியும். எல்லோரும் முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.